எவ்வளோ பேர் இங்கே ஜாதியே எனக்கு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
சார் நாங்கள்லாம் ஜாதி பார்த்து தான் சார் கல்யாணம். அதுக்குன்னு ஒரு ஒரு கேஸ்ட்டுக்கு அந்தந்த கேஸ்ட்டுக்கு இருக்கிற மேட்ரிமோனியல்னே இருக்குது இப்போல்லாம். ஸோ அதில் தான் பண்ணுறாங்க. அது ஜாதி எப்போ பார்க்காம போவாங்கன்னா, ஒரு பொண்ணுக்கு ஒரு தேர்ட்டி ப்ளஸ், பையனுக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் அந்த மாதிரி. இதுக்கு மேலே நமக்கு வந்து நம்ம நம்ம வீட்டு பொண்ணுக்கு பையன் கிடைக்காதோ, நம்ம வீட்டில் இருக்கிற பையனுக்கு பொண்ணு கிடைக்காதோன்னு வரும்போது ஒன்று ஒன்றா அவங்களோட இதுலேருந்து குறைஞ்சிட்டே வருவாங்க. எங்களுக்கு ஜாதி பார்க்க மாட்டோம், நாங்கள் வந்து எது இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம் அப்படின்னு அவங்களோட இது ஏஜ் பாராக பாராக ஒரு ஒரு இதுவாக வந்து அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறாங்க.
சார் இப்போ எனக்கு டுவெண்ட்டி த்ரீ தான், எனக்கு marriage ஆகும்போது டுவெண்ட்டி டூ. நான் இப்போ வேற கேஸ்ட் உள்ள ஒரு பையனை தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக என் வீட்டில் வந்து நான் சொல்லும்போது பையன் என்ன கேஸ்ட்டு, அவங்க என்ன ஆளுங்க, ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கல. ஃபேமிலி எப்படி, பையன் எப்படி, இது மட்டும் தான். ஸோ அவங்க சொல்கிறாங்க வயசு ஆக ஆக தான் அந்த அவங்க அந்த ஜோன்குள்ளேயே போகிறாங்க அப்படின்னு. எனக்கு டுவெண்ட்டி டூ, it's not ரொம்ப வயசுலாம் இல்லை இல்லை சார்.
சார் அது லவ் மேரேஜ்னா அவங்க கேஸ்ட் பார்க்க மாட்டாங்க. மேட்ரிமோனியில் போடுறவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்துட்டு தான் சார் போடுவாங்க. ஆஸ் அ பேரண்ட்டாக நான் சொல்கிறேன்.
இல்லை உங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
லவ் கம் அரேஞ்ச்.
ஆ லவ் marriage தான்,
அவங்க அதை தான் திருப்பி சொல்கிறாங்க.
இன்னொன்று என்னோட
அப்புறம் தான் லவ் கம் மேரேஜ் மேரேஜ்.
பெண்கள் நீங்கள் ஒரு மாப்பிள்ளையை தேடிக்கும் போது அதுக்கு அப்பா அம்மா கன்வின்ஸ் ஆகி சாதியை விட்டு கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் அவங்க பார்த்து ஒரு மாப்பிள்ளைய தேர்ந்தெடுக்கணும் இல்லை பொண்ணை தேர்ந்தெடுக்க வரும்போது அங்கே சாதி முக்கியமாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ஓகே, பட் என்னோட அண்ணாக்கு இப்போ வந்து அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. ஹீஸ் ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தான். அது கரெக்டான ஏஜ் தான். அது ஒன்றும் ஏஜ் தள்ளி போன ஏஜ் கிடையாது. அவங்க எல்லா எந்த கேஸ்ட்ல இருந்தாலுமே எங்களுக்கு இந்த குவாலிஃபிகேஷன் இந்த கிரைட்டீரியா இருந்தால் எங்களுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. ஸோ கேஸ்ட்டை வந்து கேஸ்ட் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி அவங்க பார்க்கல. ஸோ ஆமாம், வீட்டில் தான் பார்க்குறாங்க, வீட்டில் தான் பார்த்துட்டு இருக்காங்க.
பார்க்கல. உங்கள் வீட்டில் அண்ணனுக்கு அப்படி தான் மாப்பிள்ளை தேடுறீங்க. ஆ அங்கே கொடுங்க.
இங்க எனக்கு வந்து ரெண்டு பிரதர்ஸ் இருக்காங்க. என் அப்பா அம்மா சொன்ன விஷயம் என்னன்னா, நீங்க லவ் பண்ணாலே எங்களுக்கு இஷ்யூ இல்லை. இப்போ நான் கால் பண்ணி எங்க அப்பா கிட்ட சொல்றேன், நான் ஒரு பையனை லவ் பண்றேன்னு சொன்னாலோ, இல்ல நீங்களே எனக்கு ஒரு பையனை பாருங்கன்னு சொன்னாலோ, கேஸ்ட்ன்ற விஷயத்த வேணான்னு சொன்னார் என் டாடி.
இன்னைக்கு மேட்ரிமணியில் போய் நீங்கள் செக் பண்ணும்போது முதல்ல கேஸ்ட்டுங்கிறத நீங்கள் வந்து ஆள்னு நீங்கள் கொடுப்பீங்களா இல்லை ஸ்பெசிஃபிகேஷன் போடுவீங்களா? எனக்கு இந்த ஜாதி வேணுங்கிறத நீங்கள் டிக் பண்ணுறது எவ்வளோ பேருக்கு பண்ணுறீங்க?
ஆளுன்னு தான் சார் ஏன்னா இப்போதைக்கு யாருக்குமே முக்கியம் இல்லை சார் அது. சரி, பேரண்ட்ஸ் அப்படி சொல்றாங்கன்னா அதுக்கு எங்களால ஃபைட் பண்ண முடியும் சார். ஃபைட் பண்றதுனால தான் நிறைய பேர் லவ் மேரேஜும் பண்றாங்க. ஆக்சுவலி இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. அப்படின்னா பையன் வீட்டு சைட்ல இருந்தும் அதை தான் சார் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியா பாக்குறாங்க, பொண்ணு வீட்டு சைட்ல இருந்து மட்டும் கிடையாது அது.
இந்த லவ் மேரேஜஸ் இந்த அரேஞ்ச் மேரேஜஸ்ல நம்ம என்னதான் ப்ரையாரிட்டிஸ் பண்ணி பேசினாலும் இன்னைக்கு கம்யூனிட்டிஸை திருமணத்திற்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கண்டிப்பா கொண்டு வராங்க. இதுக்கு மேலே marriage பண்ணாங்கனாலும் அவங்க எங்க பிரச்சனையை ஃபேஸ் பண்றாங்கன்னா, அவங்க சபை நாகரிகத்துல உட்காரையில இந்த ஜாதி முறைப்படி நாங்க திருமணம் நடத்துறதா இல்ல இவங்களுடைய முறைப்படி நாங்க திருமணம் நடத்துறதா அப்படிங்கிற இடத்துல வரையில அங்கேயே பிரச்சனையானது உருவாகுது. இதுக்கு அடுத்தபடியா அவங்க குழந்தைகள் சூழ்நிலையில போனாங்கன்னா ஜாதி சான்றிதழ்கள் வாங்கக்கூடிய இடம் வரை தொடர்ந்து இன்னைக்கு பிரச்சனையை தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம பேசுறதுக்கு வேணா நம்ம வந்து இன்னைக்கு ஜாதி நாங்க பாக்குறது இல்ல, என் வீட்டுல அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நீங்க சொல்லலாமே தவிர இன்னைக்கு நடைமுறைக்கு இது சாத்தியமே இல்லாத ஒன்றாகத்தான் இன்னைக்கு இது விளங்கிட்டு இருக்குது.
உங்களுக்கு என்ன வயசாகுது?
சார் எனக்கு வந்து இருபத்தி மூன்று வயது ஆகுது சார். இருபத்தி நாலு.
நீங்கள் ஜாதி பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா இல்லை உங்களுக்கு வந்து எந்த சமூகத்தை பொண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு ஓகேவா?
சார், நான் என்னைய பொறுத்த வரைக்கும் என்னுடைய சமூகத்தை சார்ந்த நபர்களுடன் தான் நான் திருமணம் முடிக்கணுங்கிற இதில் இருக்கிறேன் சார். ஏன்னா எதுக்காகங்கிற காரணத்தையும் நான் சொல்லி கண்டிப்பான முறையில் இது பண்ணணுங்கிறதுனா, ஏற்கனவே நடைமுறையில சமூகத்துல ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாங்கள் நேரோட கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
சார், நான் எம்ஏ முடிச்சிருக்கிறேன் சார்.
எம்ஏ என்ன படிச்சிருக்கீங்க?
ஆ சார், எம்ஏ சோஷியல் ஒர்க் பண்ணியிருக்கிறோம் சார்.
சோசியல் ஒர்க் படிச்சுட்டு சமூக நீதியை நீங்களே இந்த மேடையில வந்து நீங்க இப்படி பேசுறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருக்கு.
சார் இல்லை, அதைத்தான் சொல்ல சொல்றேன் உங்கள்கிட்ட. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க சார். இல்ல இல்ல, அதாவது இது உன்னுடைய புரிதல் உணர்வு சார். இல்ல, சமூகத்துக்கு இது வந்து இந்த விஷயங்கள் தவறான ஒன்றுதான் சார்.
அதை ஏன் நீங்க ஃபாலோ பண்றீங்க?
பல பிரச்சனைகளுக்குள்ள நான் உள்ள போறதுக்கு நான் இன்ட்ரெஸ்டட் இல்லைங்கிறேன். நான்
அது நீங்க சமூக நீதியை இப்ப பேசக்கூடாது. சமூகம் எக்ஸிஸ்டிங்கா நான் என்ன ஃபாலோ பண்ணுங்கிறது எனக்கு கவலை இல்லை. எங்க தாத்தா ஃபாலோ பண்ணாரு, எங்க மாமா ஃபாலோ பண்றாரு, அவரெல்லாம் கேட்கல. நீங்க என்ன ஃபாலோ பண்ண போறீங்கன்னு நான் உங்களை கேட்டேன். உங்களுக்கு அதுல விருப்பம் இருக்கான்னு கேட்கும்போது விருப்பம் இருக்குன்னு சொல்லும் போது தான் அப்போ நீங்க என்ன சமூக நீதியை ஃபாலோ பண்ண போறீங்கிறது தான் எனக்கு ஒரு கேள்வியா இருக்கு. நாளைக்கு நீங்க தான் ஒரு குழந்தைய பெத்துக்க போறீங்க, அப்போ உங்க குழந்தைய நீங்க எப்படி வளர்ப்பீங்க? அப்போ இதுல இருந்து வெளியில வரணும்னு உங்களை போல இளைஞர்கள் இதை போன்ற மேடையில நீங்க பேசும்போது மாற்றத்திற்காக விரும்புறேன் சார், ஆனா சமூகம் இப்படி இருக்கு, அழுத்தமா இருக்குன்னு சொல்லணும். ஆனா நான் அதை ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குன்னு சொல்லும்போது ஒரு இடத்துல என்னவா இருக்குன்னா நீங்க மாற தயாரா இருக்கீங்களான்னு தான் என் கேள்வி.
கண்டிப்பான மாற தயாரான சூழ்நிலையில தான் நாங்கள் இருக்கிறோம் சார். ஆனா அந்த சூழ்நிலையில இந்த சமூகம் அதை எங்களை ஏற்றுக்கொள்ளுமான்னு கேட்டால் எங்க பக்கத்து.
சார் சமூகங்கிறது யாரு சார்? நீங்க ஒவ்வொருத்தரும் சேர்ந்ததான் சார் சமூகம். அப்போ நிறைய பேர் தங்கள் பெற்றோர்கள்ட்ட நாங்க பேசி எங்களுக்கான தேவையை நாங்க கேட்டு புரிய வைக்கணும்னு சொல்லி ஒரு மாற்றம் நடந்திருக்குல்ல. அந்த இருபத்தி ரெண்டு வயசு அந்த பொண்ணு சொல்லிச்சல, நான் வந்து வேற்று சமூகத்தை நான் வந்து சேர்ந்தவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், எங்க அண்ணனுக்கு ஒன்று பார்க்க போறேன், அதே மாதிரி தான் நாங்கள் பார்க்குறோம்னு சொன்னிச்சுல. அப்ப அந்த மாற்றம் அந்த வீட்டுல நடந்திருக்குல்ல. மாற்றங்கிறது அங்கிருந்து தான் சார் நடக்கும். அதனால நான் என்ன கேட்கிறேன்னா, உங்க வாழ்க்கையில நீங்க மாறுறீங்களா இல்லையான்னு உங்க தனிப்பட்ட விருப்பம், நான் அதுக்குள்ள வரல. ஆனா உங்க எண்ணங்கள்ல மாற்றம் இருக்கணுங்கிறது தான் என்னுடைய நான் சொல்ற விஷயம்.
சார் கண்டிப்பா மாறும் சார்.
ஏன்னா எம்ஏ சோசியாலஜி படிச்சுட்டு நீங்களே சமூக நீதி பேசலைன்னா இன்னும் படிப்பறிவு இல்லாதவர்கள் எதை பத்தி சிந்திப்பாங்க?